மறுமை நாளில் உறவு முறைகளுக்கு எந்த வேலையும் இல்லை என்பதை இந்த உரைகளிலே நீங்கள் பலமுறை கேள்விப்பட்டிருப்பீர்கள். மறுமை நாளில் எழுப்பி நிப்பாட்டப்பட்டால் மகன் இருந்தாலும் தாய் இருந்தாலும் தந்தை இருந்தாலும் சகோதர சகோதரிகள் இருந்தாலும் நண்பர்கள் இருந்தாலும் யாரையும் பார்ப்பார்கள், பேச மாட்டார்கள், அவர்களை குறித்து விசாரிக்க கூட செய்ய மாட்டார்கள். எப்பொழுது வந்தீர்கள், எங்கிருந்து வந்தீர்கள், உங்களால் காணவில்லையே, எந்த பேச்சும் மறுமை நாளிலே கிடையாது. நம்மை இந்த நாளில் காப்பாற்ற என்ன வழி என்று ஒவ்வொரு மனிதனும் யோசிக்கிற நாள். யோசிக்க வேண்டிய உலகத்தில் யோசிக்காமல் யோசனை பயனளிக்காத அந்த நாளில் போய் நின்று கொண்டு மனிதன் யோசிக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய கை சேதம். வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக நான் சொல்லுகிறேன், மனிதர்கள் எல்லாம் நஷ்டவாளிகள், மனிதர்கள் எல்லாம் நஷ்டவாளிகள். எவ்வளவு அத்தாட்சிகளை இந்த உலகத்தில் நான் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறேன். அந்த அத்தாட்சிகளை எல்லாம் பார்த்து உணர்ந்து சிந்தித்து நடப்பதற்கு பகரமாக உலகம்தான் பொருளாதாரம் தான் என்று இந்த உலக வாழ்வையே மையமாக வைத்து அழிந்து போகிற அற்பமான வாழ்வுக்காக வேண்டி மறுமை வாழ்வை மனிதன் இழக்கிறானே. நோய் இல்லாத, முதுமை இல்லாத, பலகீனம் இல்லாத, எல்லா மரணம் இல்லாத உங்களுடைய சொர்க்கத்து வாழ்வுக்காக உலக வாழ்வை அமையுங்கள் என்று அல்லாஹ் பல முறை சொன்ன பிறகும் அவைகளை எல்லாம் மறுமைக்காக வேண்டி உலகத்தில் வாழ்வதற்கு பகரமாக மறுமையை தூக்கி வீசி உலகத்தை நேசி